Kolanjiyappar Murugar கோயிலுக்கு வந்துட்டுங்க பாருங்கள். 10 வருஷத்துக்கு முன்னே போக சொன்ன கோயில் இன்றைக்கி தான் எங்களுக்கு வந்து இங்கே வரத்துக்கு விடுதலை கிடச்சிது. வாங்க உள்ளே போய் சாமி கும்பிடலாம்.
இதுதாங்க விருதாச்சலம் கொளஞ்சியப்பர் கோயில்.
கோயிலுக்கு வந்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுங்க. ரொம்ப பழமையான கோயில் இதுதான். நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்கு வந்தது. நல்லா சாமி பார்த்து தரிசனமும் பண்ணிட்டோம். இப்போ நம்ம கோயில் சுற்றிட்டு வரலாம் வாங்க. பாருங்கள், இங்கே தான் வந்து நமக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அது வந்து சீட்டு வந்து முன்னாடி விற்கிறாங்க என்ட்ரன்ஸில். அந்த சீட்டு வாங்கிட்டு வந்து உள்ளே வந்து சாமிக்கிட்ட வச்சு பூஜை பண்ணி கொடுத்தா அதுக்கப்புறம் நம்ம எடுத்துகிட்டு வந்து நமக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ, கல்யாணம் ஆகணும், குழந்தை இல்லை, வேலைக்கு, அப்படி நிறைய வேண்டுதல் இருக்கு இல்லையா, அதை நமக்கு என்ன முக்கியமோ அதை அந்த சீட்டில் எழுதி இங்கே நம்ம கட்டிட்டு போனால் அது வந்து அப்படியே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து பல வருஷத்துக்கு முன்னே சொன்னாங்க. வரவே முடியல. இன்றைக்கு தான் வந்து என் பையனை பிறந்த நாளுக்கு இந்த கோயிலுக்கு வரணும்னு கடவுள் எங்களை வர வச்சிருக்கிறாரு. இங்கே எழுதி நீங்கள் ஒட்டுங்க. அதே மாதிரி குழந்தை இல்லைன்னா இங்கே வந்து தொட்டிலாம் கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப நல்லது. அப்படியே நம்ம என்ன நினச்சி எழுதுகிறோமோ அது அப்படியே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. பாருங்கள், எவ்வளோ பேர் கட்டியிருக்கிறாங்க சீட்டு பாருங்கள். இப்போ தான் இங்கே கேட்டேன் நான், கோயிலுக்கு வந்து பெயிண்டிங்லாம் பண்ண போகிறாங்களாம் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் முன்னாடி தான் சொன்னேன், ரொம்ப பழமையான கோயில், இன்னும் எதுவும் புதுப்பிக்கல, அப்படியே இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து இங்கே வேலை செய்கிறவங்களை கேட்டால் இப்போ தான் பெயிண்டிங் வேலைலாம் நடக்க போகுது கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு அப்படின்னு. எப்போன்னு கேட்டால் அது ரொம்ப நாள் ஆகுங்க. ஏன்னா இந்த கோயில் வந்து நிறைய சிலைங்க எல்லாம் சிற்பம் தான், அது எல்லாம் பெயிண்ட் பண்ணி கோயில் எல்லாம் புது பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு வருஷமாவது ஆகிடும் அப்படின்னாங்க. அது நமக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கும்பாபிஷேகத்துக்கு வந்து கலந்துக்கலாம். இது இப்போ எல்லாம் வேலை நடக்க போகுதுங்களாம் ஃபுல்லாக, கோயில் ஃபுல்லாக எல்லாம் வந்து நாயனார்கள். பின்னாடி எல்லாம் ஃபுல்லாக வேலை நடந்துன்னு இருக்குங்க. எல்லாம் காம்பவுண்டு போட்டு இது மாதிரி எல்லாம் வந்து கோயில் எல்லாமே நல்லா செஞ்சிடுவாங்கன்னு நினைக்கிறேன். நான் ஃபஸ்ட்டு பார்த்த உடனே என்ன ரொம்ப ஃபேமஸாக சொன்னாங்க, கோயில் பழமையாக இருக்கே, எதுவுமே புதுப்பிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. ஆனால் இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வேலை நடக்கு, எல்லாமே ஃபுல்லாக வந்து நல்லா பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம சேலத்துலேருந்து விருதாச்சலம் போனால் வழியிலேயே முன்னாடியே வந்து மணவள நல்லூர்ன்ற இடத்துல தாங்க இந்த kolanjiappar murugan kovil வந்து இருக்குது. இங்கே வந்து ஃபேமஸ் வந்து சேவலெல்லாம் நிறையா வந்து சுற்றி விடுவாங்களாம் இங்கே. அப்புறம் வந்து நம்ம விருதாசலத்துலேருந்து வரும்போது சேலம் போகிற வழியில் தான் இந்த கோயில் இருக்குது. மெயின் ரோட்லேயே இருக்குது, பஸ் போகிற ரோட்லேயே இருக்குது. நல்லா இருந்ததுங்க. வந்து நல்லா வந்து சாமி கும்பிட்டு, சாமி பக்கத்துலேயே அவ்வளோ கூட்டம் இல்லை, நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு பையன் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு கோயிலெல்லாம் சுற்றி எல்லாம் பார்த்துட்டு நான் முடிஞ்சுது. இப்போ வந்து விருதாசலத்துக்குள்ளே சிவன் கோயில் இருக்குதுன்னு சொன்னாங்க. பெரிய கோயிலாக, ரொம்ப பழமையான கோயில். அதையும் போய் நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம் கோயிலுக்குள்ளே. விருந்தகிரீஸ்வரர் கோயில், அதாவது விருத்தகிரீஸ்வரர் கோயில். என்ட்ரன்ஸ் உள்ளே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்துட்டோம். மெயின் கோபுரம் வழியாக உள்ளே வந்துட்டோம். இதுக்கு அடுத்து சாமி பார்க்குற போகிற இடத்துக்கு பேர் கண்டராதித்தன் கோபுரம்.
உள்ளே போகிற வழி.
ஆமாம், கண்டராதித்தன் ஒரு மன்னர் இருந்தார்ல, அவருடைய கோபுர வாசல் அப்படி தான் போர்டு போட்டிருக்கு. அந்த வழியாக தான் நம்ம இப்போ உள்ளே போகிறோம் சாமி பார்க்கறதுக்கு.